தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரோடு கூட தங்கியிருந்து உங்களை சமாதானத்தோடே கர்த்தர் வழிநடத்த அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 120வது சங்கீதம் அங்கே 6-7 வசனத்திலே வாசிக்கிறோம். சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்துமா குடியிருந்ததும் போதும், நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனப்படுகிறார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் சமாதானத்தை நாடிக்கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ யுத்தத்துக்கு எத்தனப்படுகிறார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம விரும்புவது என்ன? சமாதானமாக இருக்கணும், குடும்பம் சமாதானமாக இருக்கணும், வீட்டில் இருக்கிறவங்க சமாதானமாக இருக்கணும், யாவருக்குள்ளும் சமாதானம் காணப்பட வேண்டும், குடும்ப உறவுகளிலே சமாதானம் காணப்பட வேண்டும். ஆனால் அங்கே வசனம் சொல்லுகிறது, நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறார்கள். யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறார்கள் அப்படின்னா என்ன? சண்டை போடணுன்னே ஒரு கூட்டம் இருக்கும், பிரச்சனை பண்ணணுன்னே ஒரு கூட்டம் இருக்கும், சமாதானத்தை கெடுக்கிறதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கும். சிலரை பாருங்க, காலையில் எழுந்து ஒரு சண்டையை போட்டு சமாதானத்தை குலைக்கலைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. ஒரு ஃபோனை எடுத்துடுறது, சம்மந்தம் இல்லாமல் மற்ற காரியத்தை பற்றி பேசிடுறது, அவர்களுக்குள்ளே பிரச்சனைகளும் போராட்டங்களுமாய் காணப்படும். ஆனால் வசனம் என்ன தெரியுமா நமக்கு கற்றுக் கொடுக்கிறது? சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்துமா குடி இருந்தது போதும். ஆமென். சமாதானத்தை பகைக்கிறவங்க உங்களை தேடி வராங்களா? சமாதானத்தை பகைக்கிறவர்களோடு கூட நட்போடு இருக்கிறீங்களா? வெட்டி விட்டுருங்க, வெட்டி விட்டுருங்க. சமாதானத்தை பகைக்கிறானா அவனை விட்டு ஒதுங்கிருங்க. அவன் உங்க சமாதானத்தை குலைக்கிறது போல இருக்கிறதா விலகிருங்க. அதான் சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்துமா குடியிருந்தது போதும். ஏன்னா அந்த ஆத்துமாவில் டிஸ்டர்ப் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு மேலே ஒன்றையும் செய்ய முடியாது, அதுக்கு மேலே ஒன்றையும் நம்ம பண்ண முடியாது. நமக்குள்ள ஒரு சமாதானமற்ற ஒரு நிலைமை, விழுந்து போகிற ஒரு தன்மை, எழுந்திருக்க கூடாதபடிக்கு நம்ம ஆத்துமாவை சோர்ந்து போகக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அடுத்த வேலையை நம்மளால் செய்ய முடியாது. அதே நம்ம தாட், அதுவே நம்ம திங்கிங்காக இருந்து விடும். இன்னைக்கு உங்கள் வேலை ஸ்தலத்தில், நீங்கள் படிக்கிற இடத்துல, நீங்கள் போய் வருகிற இடத்துல சமாதானத்தை குலைக்கிறவர்கள் இருக்கிறார்களா? ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்துமா குடியிருந்தது போதும், குடியிருந்தது போதும். கடந்த நாட்களில் ஒரு சில குடும்பங்களோடு கூட பேசி கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவரை அறியாத குடும்பத்திலிருந்து அவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு வந்தார்கள். அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் அவருடைய வாழ்க்கையில திருமணமாகி கர்த்தர் அவர்களை வழிநடத்தி வந்து கொண்டு இருக்கிறார். குடும்பத்தில் அவங்களுடைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு வைராக்கியம், அந்த சமாதானத்தை குலைக்கணுன்ட்டு ஆண்டவரை அறியாத விக்கிரக ஆராதனைகளுக்குள்ளாக நீ இருக்கணும், இதை தான் நீ செய்யணும், இதை தான் நீ பண்ணணும்னு சொல்லி அவங்க சமாதானத்தை குலைத்து கொண்டே இருந்தாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் பிரச்சனை, இப்படி மாறி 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 போராட்டங்கள். ஆனால் நடந்த ஒரு காரியம், சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்துல என் ஆத்துமா குடியிருந்தது போதும். ஒரு நல்ல ஒரு தீர்மானத்தை அவர்கள் எடுத்தார்கள். அதை விட்டு நாம் தனித்து வந்து விடுவோம். தனித்து வந்தா அவங்களுக்கு நஷ்டம்தான். தனித்து வர்றதுனால பல இழப்புகள் தான். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சமாதானம் குடும்பத்தில் இருக்கும். அப்போ அந்த நஷ்டத்தையும் அவர்கள் பொருட்படுத்தாமல் வெளியே கடந்து வந்ததை பார்க்க முடிந்தது. தேவனாகிய கர்த்தரோ அவருடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுத்தார். முந்தி இருந்த நன்மையை காட்டிலும் இன்றைக்கு நன்மையை கர்த்தர் அதிகமாக்கி கொடுத்திருக்கிறார். அவர்கள் சுகித்திருக்கிறார்கள். ஆம் தேவ ஜனமே, நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறார்கள். அப்போ யுத்தத்துக்கு எத்தனைப்படும் பொழுது நீங்க செய்ய வேண்டிய காரியம் உண்டு. சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்துமா குடியிருந்தது போதும் என்று சொல்லி அவர்களை விட்டு விலகுகிற ஒரு அனுபவத்தை தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் தருவாராக. தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துவாராக. உங்களுடைய வாழ்க்கையில், உள்ளங்களில், இருதயங்களில், குடும்பங்களில் தேவ சமாதானம் பெருகுவதாக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய சமாதானம் பெருகட்டும். தேவனுடைய சமாதானம் அவருடைய உள்ளத்திலே கடந்து வரட்டும். ஆண்டவரே, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம் என்று சொல்லி பார்க்கிறோமே, அந்த சமாதானத்தினால் என் தேவனை தம்முடைய ஜனங்களை கட்டுவிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம், தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் ஆத்துமா குடியிருந்தது போதும், அவர்களை விட்டு விலகி வர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆம் தெய்வ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை பகைக்கிறவர்களை விட்டு வெளியே வாருங்கள். தேவன் சமாதானத்தினால் நிரப்புவார். உங்களுடைய உள்ளங்களை சமாதானத்தோடு கூட காத்திருக்க செய்வார். சமாதானத்தினால் அலங்கரிப்பார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you, God.